ஹே காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது tech அப்டேட்ஸ். இன்னைக்கு நிறையவே அப்டேட்ஸ் இருக்குது. குறிப்பாக அமேசானோட கிரேட் இந்தியன் டே சேல் பற்றி அஃபிஷியலாக ஒரு சில அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது. அதை பற்றின டீட்டெயில்ஸ், நிறைய புது மொபைல் லான்ச் இருக்குது. குறிப்பாக ரெட்மியோட நோட் ஃபார்ட்டீன் சீரியஸ் பற்றின டீட்டெயில் தெரிய வந்திருக்கு. இன்னமும் பல அப்டேட்ஸ் இருக்குது. என்னென்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் அப்டேட், போகோலேருந்து போக்கோ எம் செவன் ப்ரோ இந்த மொபைலுக்கான லீக்ஸ் வந்திருக்குங்க. ஸோ இந்த மொபைலோட ஃபர்ஸ்ட் லுக் இந்த மாதிரி தான் இருக்க போகுது. சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, ரெட்மியோட ரெட்மி நோட் ஃபார்ட்டினை ரீபிராண்ட் பண்ண போகிறாங்களாம். இந்த மொபைலை பார்த்தோன்னே இப்போ தானே போக்கோ எம் சிக்ஸ் ப்ரோ வந்தது, அதுக்குள்ளேயா போக்கோ எம் செவன் ப்ரோ வரப்போகுது அப்படின்னு யோசித்தேன். போக்கோ எம் சிக்ஸ் ப்ரோ போன வருஷமே வந்துட்டு அப்படின்ற மாதிரி நான் பார்த்துருந்தேன். எனக்கு கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா, சரிங்களா? இப்போ போக்கோவோட எம் செவன் ப்ரோவை லான்ச் பண்ணுறதுக்கு கம்பெனி ரெடி ஆகிட்டாங்களாம். ஸ்பெக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அப்படியே ரெட்மியோட நோட் ஃபார்ட்டின் தான். இதில் வந்து ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கே டிஸ்பிளேயோட கொண்டு வராங்க. ஐம்பது எம்பிக்கான பிரைமரி கேமரா, கூடவே மீடியாடெக்கோட Dimensity six one double zero plus அப்படின்ற ப்ராசரோட வருது. சிக்ஸ் த்ரீ டபுள் ஜீரோ வந்தாலே மொபைல் மொக்கன்னு சொல்கிறோம். சிக்ஸ் ஒன் டபுள் ஜீரோ ப்ளஸ்லாம் என்ன ப்ராசர் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. பாவம் ப்ரைஸிங் என்ன பண்ணுறாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதை பார்த்து தான் அடுத்து என்னன்னு முடிவு பண்ணுங்க. அடுத்து நத்திங்லேருந்து ஒரு அப்டேட் பார்த்தா நல்லா இருந்தது. ஏன்னா நத்திங்கோட ரெண்டு ஃபோன் அடுத்து வர போகுதாம். அது என்னடா ரெண்டு ஃபோன், உண்மையாக எனக்கும் தெரிலங்க, ஒன்றுமே டீட்டெயில் தெரில. ஒரு ஒரு லிஸ்டிங்கில் நத்திங்கோட ஃபோனோட மாடல் நம்பர் மட்டும் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதனால் ரெண்டு ஃபோன் நத்திங் அடுத்து கொண்டு வர ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷத்தோட கடைசி அல்லது அடுத்த வருஷம் ஆயிரும் லான்ச் ஆகிறதுக்கு. ஆனால் வந்து இது வந்து சிஎம்எஃப் ஃபோனா நத்திங்கா அப்படின்னு எனக்கு தெரியல. நான் கெஸ் பண்ணுறது என்னன்னா சிஎம்எஃபோட அடுத்த ஃபோனும் நத்திங்கோட நத்திங் ஃபோன் த்ரீ டூ வரைக்கும் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஃபோன் த்ரீயாகவும் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டு ஃபோன் அடுத்து நத்திங்லேருந்து வரப்போகுது. அடுத்து ரெட்மியோட ஃபார்ட்டீன் சீரியஸ் எப்படி இருக்குன்னு தெரியுமா? இப்போ கம்பெனி தரப்புலேருந்து ஒரு சில விஷயங்களை அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. டிசைன் இந்த மாதிரி தான் இருக்க போகுது. எனக்கு டிசைன் பிடிச்சிருக்குங்க. இப்போ சமீப காலமாக ஒரு சில கம்பெனிஸ் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. கர்வ் டிஸ்பிளே மொபைல் மாதிரி தான் தெரியுது. ஸோ டிசைன் வைஸாக பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. இது தவிர அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் இந்த மொபைலில் ஒரு one point five K display தான் எல்லாத்துலேயுமே இருக்க போகுது. ப்ராசர் சேஞ்சஸ் கண்டிப்பாக இருக்குங்க. நமக்கு வந்து நோட் ஃபிஃப்டீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்னாப்ட்ராகன் மீடியாடெக்கோட Dimensity six one double zero plus அப்படின்னு சொல்லியிருந்தேன். நோட் ஃபிஃப்டீன் ப்ரோவில் செவன் த்ரீ டபுள் ஜீரோ இருக்கலாம். அதே மாதிரி ப்ரோ ப்ளஸ்ல ஸ்னாப்ட்ராகனோட செவன் ஜென் த்ரீ அல்லது செவன் எஸ் ஜென் த்ரீ இருக்கிறதுக்கான வாய்ப்பில் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் லீக்ஸ் போயிட்டு இருக்கு. அது போக ஃபாஸ்ட் சார்ஜிங் டீட்டெயில் தெரிய வந்திருக்கு. நோட் ஃபிஃப்டீனில் இது வரைக்கும் முப்பத்தி மூணு வாட் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நாற்பத்தஞ்சு what use பண்ண போறாங்களாம். ஃபிஃப்டீன் ப்ரோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தி ஏழு வாட் ரெகுலராக கொண்டு வர சார்ஜிங். ஆனால் ஃபிஃப்டீன் ப்ரோ ப்ளஸ்ல கொஞ்சம் வித்தியாசமாக தொண்ணூறு வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் கொண்டு வர போறாங்க அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. நல்லா தான் இருக்குது ஸ்பெக்ஸ் பார்க்கும்போது. மொபைல் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து முடிவு பண்ணலாம். அடுத்து விவோட டி த்ரீ அல்ட்ரா என்னவோ தெரில, இந்த மொபைலுக்கு இந்தியாவில் ஹை எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. ஏன்னா எனக்கு அவ்வளோ கமெண்ட்ஸ் வருது, அந்த மொபைலை பற்றி பேசல பேசல நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த மொபைலோட ஸ்பெக்ஸ் என்னவா இருக்கும், எப்படி வரப்போகுது அப்படின்ற டீட்டெயில் வந்திருக்கு. இந்த மொபைல் செப்டம்பரில் லான்ச் ஆக போகுது அப்படின்னு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மொபைல் ஃப்ளிப்கார்ட் எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும் அப்படின்னு ஃப்ளிப்கார்ட்டில் ஒரு டீசர் போட்டு கம்மிங் சூன் போஸ்டரும் போட்டாங்க. அது போக அவங்களோட அன்டுடு ஸ்கோர்ஸும் ஷேர் பண்ணியிருக்காங்க. பதினாறு லட்சத்துக்கும் மேலே வருது. இதுலேருந்து இது மீடியாடெக்கோட Dimensity nine two double zero plus தான் அப்படின்றதும் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸ்பெக்ஸ் தெரில அப்படின்னா ஒரு டைம் சொல்கிறேன் தெரிஞ்சுக்கோங்க. இந்த மொபைல் ஒரு எயிட்டி வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட ஐயாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரியோட three D curve display one point five K ரெசல்யூஷனோட வரப்போகுது. இது தவிர உங்களுக்கு I P sixty eight dust and water resistant இருக்க போகுது. ஐம்பது எம்பிக்கான சோனி கேமராவோட ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிளாக்ஷிப் கிரேட்ல இந்த மொபைலை கொண்டு வர போறாங்க அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஒரு சில இடங்கள்ல ஐம்பது எம்பிக்கான செல்ஃபி கேமராவும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கேற்ற விலையும் இருக்கும். முப்பதாயிரத்து ரூபாய்க்கு மேலே தான் இந்த மொபைல் நம்ம எதிர்பார்க்க முடியும். அடுத்து ஒன் பிளஸோட டுவெல் ஆர் பிரைஸை கம்மி பண்ணியிருக்காங்க. இதோட பேஸ் வேரியன்ட் நாற்பதாயிரம் ரூபாய் அப்படின்னு இருந்தது. இப்போ ஆஃபர் காரணமாக அமேசான்ல ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கூப்பனை அலோவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால இந்த கூப்பனை கிளிக் பண்றது மூலமா உங்களால முப்பத்தெட்டாயிரம் ரூபாய் அப்படின்ற பிரைஸ்க்கு ஒன் பிளஸோட டுவெல் ஆர் வாங்க முடியும். இதை வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாங்கிடாதீங்க, கண்டிப்பாக வாங்கிடாதீங்க. இப்போதைக்கு என்ன ஆஃபர்ஸ் வந்தாலும் நீங்க வாங்கிடாதீங்க. ஏன் அப்படின்றத அடுத்து சொல்றேன். அடுத்த அப்டேட், இது வரைக்குமே கிரீன் லைன் இஷ்யூ அப்படின்னா ஒன் பிளஸ் மொபைல்ஸ் தான் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். இப்போ அது மாறுது. ஆமா, ஒரு சில சமயங்கள்ல வேணா சாம்சங்கோட மொபைல்ஸ்க்கு அந்த கிரீன் லைன் இஷ்யூவை பார்த்துருப்போம். இப்போ ஆல்மோஸ்ட் எல்லா மொபைல்லையும் கிரீன் லைன் இஷ்யூ வருதாம். குறிப்பா ஒன் பிளஸ், அது போக சாம்சங், மோட்டோரோலா, விவோ இது மாதிரியான பெரிய பெரிய ஃபோன்ஸ்லையும் கிரீன் லைன் இஷ்யூவை நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பாக மோட்டோவோட G eighty two, G fifty two மாதிரியான மொபைல்ஸ்லையும் கிரீன் லைன் இஷ்யூ வருது அப்படின்ற மாதிரி ட்விட்டர்ல எக்கச்சக்க போஸ்ட்டை பார்க்க முடியுது. இந்த நியூஸை நான் பார்க்கும்போது என்னடா இது இவ்வளோ பேர் போஸ்ட் பண்ணியிருக்கீங்க, இவ்வளோ பேருக்கா ப்ராப்ளம் வருது, போஸ்ட் பண்ணதே இவ்வளோ பேர்னா போஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது எவ்வளோ பேராக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் என் மைண்ட் செட் இருந்தது. ஸோ இந்த மொபைல்ஸ் ஏதாவது நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னா அப்டேட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக யோசிச்சுட்டு அப்டேட் பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் அப்டேட் பண்ணாமல் இருக்கிறது பெட்டராக இருக்கும். கம்பெனிஸ் இதுக்கான அஃபிஷியல் சப்போர்ட் பெருசாக கொடுக்கறது இல்லை, போனாலும் விரட்டி விட்றாங்க. வாரண்டியில் இல்லை அப்படின்னா கண்டுக்கவே மாட்டாங்க. முப்பதாயிரம் ரூபாயிடு நாற்பதாயிரம் ரூபாயிடுன்றாங்க, இதுக்கு நான் புது மொபைலே வாங்கிடுவேனா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். ஸோ அதனால பார்த்து இருந்துக்கோங்க. அடுத்து ஜியோ அவங்களோட எயிட் ஆனிவர்சரி ஆஃபராக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ஜியோவில் டேட்டா ஆஃபர்ஸ், அது போக ஓடிடி ஆஃபர்ஸ்லாம் இருக்குது. என்னென்ன அப்படின்றத நான் ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட், நீங்கள் எண்ணூற்றி தொண்ணூத்தொன்பது ரூபா ரீசார்ஜ் பண்ணும்போது daily two G B data plus unlimited calls தராங்க நைன்டி டேஸ் வேலிடிட்டியோட. இது போக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன் நைன்டி நைன் ருபீஸ்க்கு தொண்ணூற்றி எட்டு நாள் வேலிடிட்டியோட இந்த பேக் கிடைக்குது. மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொன்பது ரூபா ப்ரைஸ்க்கு ரீசார்ஜ் பண்ணுறீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் ஜிபி டேட்டாவோட இந்த பேக் கிடைக்குது. இது வந்து ரெகுலர் தான். இது தவிர அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ஒர்த்துள்ள ஒரு பத்து ஓடிடி பிளாட்ஃபார்முக்கான subscription plus ten G B data extra கிடைக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஒரு மாசத்துக்கு. இது கூடவே ஜொமேட்டோவோட கோல்டு மெம்பர்ஷிப் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது போக ஜியோ வவுச்சர் ஐநூறுரூபாய் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வவுச்சரை நீங்க மூவாயிரம் ரூபாய் பிரைஸ் அல்லது அதுக்கு மேல ஏதாவது ப்ராடக்ட் வாங்குனீங்க யூஸ் பண்ணிக்கலாமாம். அஞ்சாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி வரை இந்த ஆஃபர் இருக்கு. எல்லாருக்கும் யூஸ் ஆகுமான்னு எனக்கு தெரியல. எப்பவுமே ஜியோ கொடுக்குற ஆஃபர் இது என்னடா ஆஃபர், இதுக்கு நீங்க சும்மாவே இருக்கலாமாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இதுவும் இருக்கு. நான் சொல்லும் போது வேணா பெருசா தெரிஞ்சிருக்கலாம். ஒரு டைம் செக் பண்ணி பாருங்க, ஸ்க்ரீன்ஷாட் ஆட் பண்ணியிருக்கேன், நிறுத்தி பாருங்க. ஆஃபர் நல்லா இருக்கு அப்படின்ற பட்சத்தில் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரு கம்பு சுத்துற கதை தான் அடுத்த நியூஸும் கூட. ஜெப்ரானிக்ஸ்லேருந்து ஒரு மூணு மானிட்டர்ஸ் லான்ச் பண்ணியிருக்காங்க. கர்வ்ட் மானிட்டர்ஸ், ஒயிட் மானிட்டர்ஸ். இது வரைக்கும் ஜெப்ரானிக்ஸ்ல கிடையாது. இப்போ முப்பது இன்ச்சில் ஒன்று, முப்பத்தி நாலு இன்ச்சில் ஒன்று, நாற்பத்தொன்பது இன்ச்சில் ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த நாற்பத்தொன்பது இன்ச்சில் வரது ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் ரிஃப்ரெஷ் ரேட்டோட வரது. எனக்கு இதை பார்த்தோன்னே நல்லா இருக்கடா அப்படின்னு தோணுச்சு ஜெப்ரானிக்ஸ் அப்படின்றனால. ஏன்னா லான்ச் பண்ண ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது இன்ச்சுக்கு விலை அனௌன்ஸ் பண்ணல. முப்பத்தி நாலு இன்ச்சை முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபானும் முப்பத் இல்லை இல்லை நாற்பத்தொன்பது இன்ச்சை உங்களுக்கு எண்பதாயிரம் ரூபானும் ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஜெப்ரானிக்ஸ் அப்படின்றதுனால. உடனேலாம் வாங்காதீங்க, கொஞ்ச நாள்ல விலை கம்மி பண்ணிடுவாங்க. கரெக்டாக சொல்லணும்னா கொஞ்ச நாள் ஆச்சுன்னு வைங்களேன், ஒரு தர ரேட்டுக்கு இறங்கி வந்துடுவாங்க. ஐயோ இந்த ப்ரைஸ்க்கு இருந்தால் யார் தான் வாங்க மாட்டா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இறங்கி வந்துடுவாங்க. ஸோ அவசரப்பட்டு வாங்காதீங்க, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிங்கன்னா நல்ல விலை கம்மியாகும், அதுக்கப்புறம் நல்ல ப்ரைஸில் நமக்கு கிடைக்கலாம். இப்போ கொஞ்சம் ஓவர் ப்ரைஸாக தான் இருக்குது ஜெப்ரானிக்ஸ்னால சொல்கிறேன். ஏன்னா சைனாலேருந்து தான் இம்போர்ட் பண்ணி கொண்டு வந்துருப்பாங்க. அவனெல்லாம் ஃபோனெல்லாம் மேனுஃபேக்சர் பண்ண மாட்டாங்க, நல்ல ப்ராடக்டெல்லாம் பெருசாலாம் இருக்காது, சரிங்களா? அவ்வளோ ப்ரைஸ் கொடுத்து வாங்காதீங்க. அடுத்து இன்ஃபினிக்ஸ்லேருந்து ஹாட் ஃபிஃப்டி இந்த மொபைல் லான்ச் ஆயிருக்கு. நல்லா இருக்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா இது வந்து வெறும் பத்தாயிரம் ரூபாய் அப்படின்ற ப்ரைஸ்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த பத்தாயிரம் ரூபாய் ப்ரைஸ்க்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் இன்ச்சஸ்க்கான one twenty hertz H D plus display கொடுக்காங்க. மீடியாடெக்கோட Dimensity six three double zero அப்படின்ற ப்ராசர் இருக்குது. நாற்பத்தெட்டு எம்பிக்கான main camera setup, எட்டு M P front camera, side mounted finger print சென்சாரோட ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, எயிட்டீன் வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட வருது. Four G B one twenty eight G B variant தான் பத்தாயிரம் ரூபாய். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சேல் ஆஃபராக வந்து கார்டு ஆஃபரும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களால் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது ரூபா அப்படின்ற ப்ரைஸ்லேயே வாங்க முடியும். இங்கே ஹைலைட் என்ன தெரியுமா? இதே ப்ராசரோட ஆல்மோஸ்ட் இதே மாதிரியான ஒரு மொபைல் தான் இருபத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணி, இருபத்தி மூவாயிரம் ரூபாய் இருபத்தி ஆறாயிரம் ரூபான்னு தெரியல, சரிங்களா? இருபத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன மொபைல் தெரியுமா? கமெண்ட்ல சொல்லுங்க. தெரியாதவங்க இந்த வீடியோ பாருங்க. மனசாட்சி இருக்காடா உங்களுக்கு? எட்டாயிரம் மொபைலை இருபத்தாறாயிரம் ரூபாய்க்காடா சேல் பண்ணுறதுக்கு மனசாட்சி எல்லாம் இவனை பார்த்து கற்றுங்கடா டேய், உங்கள் மொபைல் இதை விட மோசமாக தான்டா இருக்கும். வீடியோ பார்த்து சொல்லுங்க, சரிங்களா? அடுத்து ரியல்மிலேருந்து ரியல்மி பி டூ ப்ரோ இந்தியாவில் வரப்போகுது. எப்பன்னு கேட்டிங்கன்னா வர பதிமூணாம் தேதி அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் ஃபாஸ்ட் சார்ஜிங், கர்வ் டிஸ்பிளே இதெல்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க ரியல்மி தரப்புலேருந்து. இதை பற்றி சொல்கிறதுக்கு வேற ஒன்றும் இல்லை, ஏன்னா பெருசாக ஸ்பெக்ஸ் லீக் லீக் கிடையாது. அடுத்த அப்டேட், இப்போ ரொம்ப முக்கியமான அப்டேட் என்னன்னா அமேசான்லேருந்து give a great Indian day sale வரப்போகுது அப்படின்ற மாதிரி ஒரு டீஸ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அதாவது கிரேட் இண்டியன் சேல் ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக வரப்போகுது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சு ஃப்ளிப்கார்ட்டில் லீக் ஆனது என்னமோ முப்பதாம் தேதி. ஆனால் கண்டிப்பாக வருமானு கேட்டிங்கன்னா வர வாய்ப்பு இல்லை. முப்பதாம் தேதி வரணும்னா அவங்க இதுக்குள்ளே அவங்களோட டீசரை கொண்டு வந்திருக்கணும். அஃபி கம்மிங் சூன் போஸ்டரை ஃப்ளிப்கார்ட் அமேசானில் போஸ்ட் பண்ணியிருக்கணும். ஆஃபரை கொஞ்சம் கொஞ்சமாக ரிவீல் பண்ண ஸ்டார்ட் ஆகும். ஆஃபரை ஆஃபரை பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வரைக்கும் ரிவீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாததை பார்க்கும்போது கண்டிப்பாக முப்பதாம் தேதிக்கு மேலே செப்ட அக்டோபர் முதல் அல்லது இரண்டாவது வாரத்தில் தான் வரும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பாப்போமே என்ன நடக்குது அப்படின்னு. என்ன அப்டேட் கிடைச்சாலும் உங்களுக்கு டெலகிராமில் போஸ்ட் பண்ணிடுவேன். அதே மாதிரி இது வந்து இது வந்து வருஷத்து இந்த வருஷத்தோட the best ஆஃபராக இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு நம்மளோட டெலகிராம் சேனலில் வந்துடும். இப்போவே போய் பாருங்களேன், எவ்வளோ நல்ல ஆஃபர் நம்ம ஷேர் பண்ணியிருக்கணும். ஷாப்பெல்லாம் கலக்கலான ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏதாவது ப்ராடக்ட் வாங்குனீங்கன்னா நம்மளோட டெலகிராமில் செக் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கம்மி ப்ரைஸில் ப்ராடக்ட் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி நான் ஒன் ப்ளஸோட அப்டேட்டை ஷேர் பண்ணும்போது ஒன் ப்ளஸ் ஆஃபரில் வந்தாலும் இப்போ வாங்காதீங்கன்னு சொன்னதும் இதுக்கு தான். ஆமாங்க, இந்த சேல் ஒரு மாதத்துக்குள்ளே வரப்போகுது. இந்த ஒரு மாதத்துக்குள்ளே இந்த சேல் வந்துட்டுனா கண்டிப்பாக நாற்பதாயிரம் ரூபாய் இருக்கிற இந்த மொபைல் முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் இறங்கி வர வாய்ப்பு இருக்குது. குறைஞ்சது முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்காவது நமக்கு கிடச்சிடும். என்னை பொறுத்தவரைக்கும் முப்பத் முப்பது டு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா தான் என்னோட ப்ரைஸிங், சரிங்களா? ஸோ அவ்வளோ கம்மியாக போகிற ஒரு மொபைலை இப்போமே விலை அதிகமாக கொடுத்து வாங்கணுமா? ஸோ அதனால தான் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னேன். முடிஞ்சதுன்னா வெயிட் பண்ணுங்கள், அவசரம்னா வாங்கிக்கோங்க. ஸோ உங்களை உங்களோட தேவையை பொறுத்து பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க இன்னைக்கான அப்டேட்ஸ். பிடிச்சதா பிடிக்கலையா என்ன ஏது உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. வேற ஒரு நல்ல வீடியோவில் வந்து பார்க்குறேன்.